அதிரடி காட்டிய எடப்பாடி அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா 2024 அப்படிங்கிறது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் அமைந்துவிட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். 2024 மட்டும் அனைத்து இடங்களிலும் டெபாசிட் வாங்கியிருந்தா கூட இப்போ ஓபிஎஸ் ஆகட்டும் சசிகலா ஆகட்டும் இவர்கள் அனைவரும் பேசுவதற்கு இடங்கள் என்பது கொடுக்கப்படாமல் கூட இருந்திருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் அதிமுக 3ஆம் இடம் 4ஆம் இடம் கூட தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதற்கு என்ன காரணம்? அதாவது அதிமுக தொண்டர்கள் சரிவர வேலை செய்யவில்லையா, அல்லது அதிமுக தொண்டர்கள் திமுகவின் பக்கம் போய்விட்டார்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக ஆலோசனை கூட்டங்கள் என்பது போடப்பட்டிருந்தது. அதுவும் தற்போது இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டமே பார்த்தீங்க அப்படின்னா முடிவடையக்கூடிய தருவாயில் தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழலில் ஆனால் எடப்பாடி பழனிசாமி அடுத்து அதிரடி காட்ட ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருந்தது. அப்படி என்னடா அதிரடி காட்ட ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அதிமுக அந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த தொகுதியில் டெபாசிட்டை இழந்திருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த தொகுதியில் 4ஆம் இடம் 3ஆம் இடம் இப்படி தள்ளப்பட்டிருக்கிறதோ அந்த தொகுதிகளை மட்டும் அதிக கவனம் எடுத்து பார்க்கக்கூடிய வேலையில் தான் இறங்கியிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தோல்வி குறித்து இபிஎஸ் தலைமையில் நடைபெற்று வந்த ஆலோசனை கூட்டம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதில் கிளை கழகங்கள், ஒன்றிய கழகங்கள், சார்பு அணிகள் மொத்தமாக செயலிழந்த இடங்களில்தான் கட்சி டெபாசிட்டை பறிகொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத தலைமை கண்டுபிடித்திருப்பதாக ஒரு தகவலும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் ஒரு பட்டியலை தயார் செய்து மாவட்ட செயலாளரிடம் களையெடுக்கும் பணியை தலைமை ஒப்படைக்க இருப்பதாகவும் தகவல் சொல்லிட்டு, அதாவது இப்போ எந்தெந்த இடங்களில் டெபாசிட் பறிபோயிருக்கிறதோ அந்த இடங்கள் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை புறம் களை எடுக்கக்கூடிய வேளையில் மாவட்ட செயலாளரிடம் ஒரு பட்டியலை தயாரித்து, அதுவும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக ஒரு பட்டியலை தயாரித்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிக விரைவாகவே அந்தந்த மாவட்ட செயலாளரிடம் கொடுக்க இருக்கிறாராம். அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டியலை வாங்கி கொண்டு யார் யார் வேலை செய்யல, யார் யார் தற்போது அதிமுகவில் ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரமும் அதே போல தலைமை கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் யார் யார் சரிவர வேலை செய்யவில்லையோ அவர்களை பூராமே அந்த பதவியிலிருந்து இருக்கக்கூடிய வேலைகளை இறக்கக்கூடிய வேலைகளை அந்த மாவட்ட செயலாளர் முன்னெடுக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவலும் தற்போது அதிமுக தலைமையின் சார்பாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு வட்டத்திற்கு ஒரு தலைவர் அப்படிங்கிற தலைமை பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி புதிதாக அறிவிப்புமே கொடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 என்பது அதிமுகவின் கைவசம் தான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு கூட. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.